Please subscribe Sadhguru Sai Creations.
இளநரை வந்துக்கிட்டே இருக்குங்க. குழந்தைகளுக்கு கூட பார்த்தோம்னா யங் அடல்ட்ஸ் நிறைய பேருக்கு இளநரை இருந்துக்கிட்டே இருக்கும். இதனோடு சேர்ந்து பார்த்தோம்னா இந்த கண் எரிச்சல் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா ஏதாவது ஒரு இடத்துல மட்டும் நல்லா ஸ்பாட்டில், ஒரு ஸ்பாட்டில் மட்டும் அப்படியே ஒயிட் ஹேர் வந்து ஒயிட்டாக மாறி இருக்கும், பிளாக் ஹேர் வந்து ஒயிட்டாக மாறி இருக்கும். ஸோ மலச்சிக்கல் தொந்தரவு இருக்கும் பட்சத்தில் தலைமுடி அதிகமான ஒரு உதிர்வு வந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ பொதுவாக நம்ம உடலில் அதிகமான உஷ்ணம் ஏற்படும் போதோ, நியூட்ரிஷன் வந்து சரியான ஒரு ஊட்டச்சத்து இல்லைன்னும் போதோ நமக்கு தலைமுடியில் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுது. sadhguru sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் dr nithya, siddha physician. தலைமுடி அடர்த்தியாக கருகருன்னு வளர்வதற்கு முக்கியமாக இன்றைக்கு நிறைய பேருக்கு இந்த கிரே ஹேர் அப்படின்ற பிரச்சனை இருக்குது. இளநரை வந்துக்கிட்டே இருக்குங்க. குழந்தைகளுக்கு கூட பார்த்தோம்னா யங் அடல்ட்ஸ் நிறைய பேருக்கு இளநரை இருந்துக்கிட்டே இருக்கும். இதனோடு சேர்ந்து பார்த்தோம்னா இந்த கண் எரிச்சல் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கும். ஸோ சரியாக வந்து கண் பார்வை வந்து எரிச்சலோடு சேர்ந்து ஒரு ட்ரைனஸ், நைட்டில் ரொம்ப நேரம் கண் முழிச்சு அந்த ஸ்க்ரீன் பார்த்துட்டு ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது. அதே மாதிரி டே டைம்லேயும் வந்து சரியாக நம்ம வந்து சன்லைட்லேயே ரொம்ப நேரம் நம்ம வந்து வெளியிலேயே இருக்கக்கூடிய மாதிரி ஒரு ஜாப் அப்படின்னா கண்களில் ரொம்ப பாதிப்பு ஏற்படுது. ஸோ இந்த தைலம் அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் நம்ம தலைக்கு பயன்படுத்தும் பொழுது கண்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் நமக்கு குணமாகுது. ஹேரை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு என்னென்னா ரொம்ப ட்ரையாக இருக்கும். ஸோ ட்ரை ஹேர் இருக்குங்க, கை வச்சாலே எனக்கு வந்து ரூட்ல இருந்து முடி வெளியில் வர மாதிரியே இருக்குது. ரொம்ப அளவுக்கு அதிகமான ஹேர் ஃபால், டேண்ட்ரஃப் இருக்குது. தலைமுடி கருமை நிறம் இல்லாமல் கொஞ்சம் வந்து சிவந்த மாதிரி செம்பட்டை முடியாகவோ இல்லை நிறைய வெள்ளை முடியோ இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா ஏதாவது ஒரு இடத்துல மட்டும் நல்லா ஸ்பாட்டில், ஒரு ஸ்பாட்டில் மட்டும் அப்படியே ஒயிட் ஹேர் வந்து ஒயிட்டாக மாறி இருக்கும், பிளாக் ஹேர் வந்து ஒயிட்டாக மாறி இருக்கும். ஸோ அந்த மாதிரியும் நம்ம நிறைய பார்க்குறோம். ஸோ நம்ம உடலில் இந்த மாதிரி மாற்றம் ஏற்படும் பொழுது அந்த வெள்ளை முடி அப்படின்ற பிரச்சனை வருது, அதிகமான ஹேர் ஃபால் இருக்குது, அதை சரி செய்கிறதுக்கான வழிமுறைகளும் நம்ம என்னன்றதை பார்த்துக்கணும். ஸோ பொதுவாக நம்ம உடலில் அதிகமான உஷ்ணம் ஏற்படும் போதோ, நியூட்ரிஷன் வந்து சரியான ஒரு ஊட்டச்சத்து இல்லைன்னும் போதோ நமக்கு தலைமுடியில் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுது. இதற்கு முக்கியமாக பார்த்தோம்னா அஞ்சனக்கல், இது வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நல்லா கருமை நிறத்தில் இருக்கக்கூடியது. இதனுடைய மருத்துவ குணம் நிறைய இருக்குது. தோல் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு, கண் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு எல்லாமே நம்ம பயன்படுத்துகிறோம். கண்மை இதில் வச்சு நம்ம கண்மை செய்து நம்ம பயன்படுத்தும் பொழுது கண்களுக்கு வந்து ஒரு குளிர்ச்சி தன்மையை தரக்கூடியது. கண்களில் வரக்கூடிய நரம்புகள் வந்து வலிமையாக இருப்பதற்கு நமக்கு இது பயன்படுதுன்னு சொல்லலாம். அஞ்சனக்கல் வந்து நமக்கு பயன்படுது. ஸோ தொடர்ந்து இந்த அஞ்சனக்கல் பயன்படுத்தி செய்யக்கூடிய இந்த கூந்தல் தைலம் நம்ம பயன்படுத்தும் பொழுது அந்த வெள்ளை முடி வந்து ஒரு குறிப்பிட்ட வயது 30 வயதிற்குள்ளே நம்ம இருக்கிறோமா, நல்ல அந்த வெள்ளை முடி வந்து நிறம் மாறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த தைலம் அப்படின்னு சொல்கிற விஷயம் எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறேன். இதற்கு வந்து நம்ம தேங்காய் எண்ணெயை நம்ம பயன்படுத்த போகிறோம். ஸோ தேங்காய் எண்ணெயோடு பேசிக்காக என்னென்ன மூலிகைகள் நம்ம சேர்க்கணும் அப்படின்றதும் நான் சொல்கிறேன். முக்கியமாக இதில் வந்து பார்த்தோம்னா வெள்ளை குன்றிமணி அப்படின்ற ஒரு மூலிகை நமக்கு தேவைப்படுது. ஸோ இந்த குன்றிமணியில் வந்து நிறைய வகைகள் இருக்குது. இந்த வெள்ளை குன்றிமணி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இரவு நேரத்திலே நம்ம வந்து பால் விட்டு, பசும்பால் விட்டு, காய்ச்சாத பசும்பால் விட்டு இதில் வந்து ஒரு 300 கிராம் அளவுக்கு சேர்த்து ஊற வச்சணும். நைட் ஃபுல்லாக அது வந்து பாலில் ஊறணும். ஸோ காலையில் இது வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். ஸோ இது ரொம்ப முக்கியமானது. ஸோ இதற்கப்புறம் சேர்க்கக்கூடிய மூலிகைகள் என்னென்னன்றதும் நான் சொல்கிறேன். நெல்லிக்காய். ஸோ நெல்லிக்காயை வந்து நல்லா அரைச்சி இதையும் பேஸ்ட் மாதிரி எடுத்து வச்சுக்கணும். இதற்கு அடுத்து முக்கியமான மூலிகை கீழாநெல்லி. கீழாநெல்லியை பொறுத்த வரைக்கும் தலைமுடி பிரச்சனைகளுக்கு ஒரு மிக சிறந்த ஒரு மூலிகை அப்படின்னு சொல்லலாம். கீழாநெல்லி இதற்கு தேவை. அதற்கு அடுத்தது பார்த்தோம்னா வெட்டிவேர். ஸோ இதையுமே நம்ம வந்து என்னென்னா தண்ணீர் விட்டு அரைச்சி இதை வந்து கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி நல்லா அரைச்சி நம்ம எடுத்து வச்சுக்கணும். ஸோ இதனோட கொஞ்சமாக மருதாணி இலைகளையும் அரைச்சி நம்ம எடுத்து வச்சுக்கணும். இதற்கு அப்புறம் வந்து பார்த்தோம்னா வெங்காய விதைகள் சேர்க்கணும். ஸோ விதைகள் வந்து ரொம்ப குட்டி குட்டியாக நமக்கு வந்து கடுகை விட சின்னதாக இருக்கும், நல்லா கருமை நிறத்தில். இதையும் வந்து அரைச்சி நம்ம எடுத்து வச்சிடணும். ஸோ இந்த மூலிகைகள் எல்லாத்தையுமே தேங்காய் எண்ணெயோடு சேர்த்துடணும். நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற குன்றிமணி, பாலில் ஊற வைத்து வச்சுருக்கோம், அரைத்து வச்சுருக்கக்கூடிய குன்றிமணி, இதையும் வந்து பேஸ்ட் மாதிரி நம்ம தேங்காய் எண்ணெயில் போட்டுடணும். ஸோ போட்டு இதை நல்லா நம்ம காய்ச்சிக்கிட்டே வரணும். ஸோ காய்ச்சி இதை வந்து தைல பக்குவத்தில் வரும்பொழுது நம்ம என்ன பண்ணோம்னா அஞ்சனக்கல், இதுதான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னேன். இந்த அஞ்சனக்கல்லை நல்லா பொடி பண்ணி பவுடர் ஃபார்மில் இதை நம்ம வந்து எடுத்துக்கணும். ஸோ நல்லா பொடி பண்ண அஞ்சனக்கல். ஸோ இதை வந்து நம்ம தைலம் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு ஸோ ஸ்டாப் பண்ண போகிறோன்ற சமயத்தில் லாஸ்ட்டாக இந்த அஞ்சனக்கல்லை சேர்த்து கலந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஸோ இதுதான் வந்து நம்ம அஞ்சனக்கல் தைலம் அப்படின்னு சொல்கிறோம். இதில் மெயினாக ஒரு முக்கியமான ஒரு மூலிகை தான் இந்த குன்றிமணி அப்படின்னு சொல்கிறது. ஸோ இந்த ஆயிலை நம்ம எடுத்து ஃபில்டர் பண்ணி வச்சிடணும். குழந்தைகளுக்கு, அதாவது நிறைய பேருக்கு அந்த 10 வயது குறைவாக இருக்கக்கூடியவங்களுக்கே பார்த்தோம்னா இப்போல்லாம் வெள்ளை முடி வந்து அதிகமாக ஏற்படுது. ஸோ இதை சரி செய்கிறதுக்கு இந்த அஞ்சனக்கல் கூந்தல் தைலம் நமக்கு பயன்படுது. ஸோ இந்த அஞ்சனக்கல் கூந்தல் தைலம் என்ன பண்ணால் தினம்தோறும் நம்ம வந்து தலையில் அப்ளை பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ தினம்தோறும் தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஃபஸ்ட் நாள் வந்து லைட்டாக அப்ளை பண்ணிட்டு செகண்ட் டே நிறைய வச்சுட்டு அதை அப்படியே ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரும்பொழுது தலைமுடி நல்லா கருகருன்னு அடர்த்தியாக செம்பட்டை நிறம் மாறாமல், நிறைய பேருக்கு தலைமுடி மாறுதுங்க, ரொம்ப ட்ரை ஆகுது, ஸ்பிளிட்டன்ஸ் நிறைய இருக்குது, ஸோ மிடிலே அந்த ஷாஃப்ட்லேயே வந்து உடஞ்சி போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கண்டிஷன் இருந்தாலும் இந்த ஆயில் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை வந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணமும் குறையும். நான் முன்னரே சொன்ன மாதிரி கண்களில் வரக்கூடிய பிரச்சனைகள் குணமாவதற்கு இந்த தைலம் பயன்படுத்தலாம். நல்லா தலையில் அப்ளை பண்ணும்போதே நமக்கு தெரியும், நல்லா ஒரு குளிர்ச்சியாக உடல் வந்து மாறுதுன்னு நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இதை தாண்டி நம்மளுடைய தலைமுடி வளர்ச்சிக்கு அப்படின்னு பார்த்தோம்னா தினம்தோறும் கருவேப்பிலை வந்து அரைச்சி சின்ன உருண்டை சாப்பிடலாம், இல்லை கருவேப்பிலை ஜூஸ் போட்டு குடிக்கலாம். அதற்கு அடுத்ததாக பிரண்டை ரொம்ப முக்கியமான ஒரு மூலிகை. ஸோ தலைமுடி வளர்ச்சிக்கு பிரண்டையை வந்து உணவில் அடிக்கடி சேர்த்து நம்ம சாப்பிடும் பொழுதும் உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறி தலைமுடிக்கு இது வலிமை தரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே உடலில் உஷ்ணம் இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். மலச்சிக்கல் தொந்தரவு. ஸோ மலச்சிக்கல் தொந்தரவு இருக்கும் பட்சத்தில் தலைமுடி அதிகமான ஒரு உதிர்வு வந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மலச்சிக்கலும் இல்லாமல் நம்ம பார்த்துக்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வந்து அந்த ஹேர் ப்ராப்ளம், கிரே ஹேர் இருக்குது, டேண்ட்ரஃப் இருக்குது, இது வந்து நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ உணவு முறையிலும் நிறைய ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ், முக்கியமாக நட்ஸ் வகைகளை, அந்த கொட்டை வகைகளும் சரி விதைகளும் சரி, பூசணி விதை, வெள்ளரி விதை ரொம்ப முக்கியம். ஸோ தினம்தோறுமே வெள்ளரி விதையை வந்து பவுடர் பண்ணிவிட்டு பாலில் கலந்து நம்ம குடிச்சிட்டு வந்தாலும் நம்ம உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணம் குறைந்து தலைமுடி நல்லா அடர்த்தியாக வளர ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவில் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய அதிகமான ஹேர் ஃபால், கிரே ஹேருக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத பெஸ்ட்டு ஒரு ஹேர் ஆயிலை பற்றி பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.